சர்க்கரை நோயிலிருந்து உடல் எடை குறைப்பு வரை, மூட்டு வலிகளிலிருந்து எலும்புகளுடைய திடத்தன்மை குறைந்து போகின்ற நோய்கள் வரை அனைத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு அழகான உணவு எது? அறுபதாம் குறுவை அரிசி. இந்த அறுபதாம் குறுவை அரிசியை உணவாக சாப்பிடும்போது மருத்துவ ரீதியாக நம்ம உடம்பில் நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போமா? இந்த அறுபதாம் குறுவை அரிசி தான் ஒரு காலத்தில் நம்ம எல்லாருடைய சாதாரண உணவாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எண்பது வயது தொண்ணூறு வயது இருக்கக்கூடியவர்களுடைய உணவாக என்ன இருந்தது? உங்கள் ஊரில் யாராவது தாத்தா பாட்டிகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அந்த காலத்தில், அதாவது அவர்களுடைய இருபது முப்பது வயதில் அவங்க சாப்பிட்ட உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அறுபதாம் குறுவை அரிசி தான். யாரெல்லாம் உணவாக எலும்புகளுடைய பலமாக மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, முடக்குவாதம் சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நோயுடைய தன்மையை குறைத்து எலும்புகளுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா இந்த அறுபதாம் குறுவை அரிசி மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் DR.SHREEVARMA's.